ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமா பந்தி tenkasi மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நேற்று முன்தினம் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. ஜமாபந்தி என்பது ஆண்டுதோறும் ஜூன் மாதம் வருவாய்த்துறையினரால் கிராமந்தோறும் நடத்தப்படும் கிராம கணக்கு குறித்த தணிக்கை முறையாகும். tenkasi மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு உட்பட்ட கிராமங்களுக்கு tenkasi மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் ஜமாபந்தி அதிகாரியாக இருந்து கணக்குகளை தணிக்கை செய்து வருகின்றார். நேற்று முன்தினம் கீழப்பாவூர் குறுவட்டம் துத்திக்குளம், பெத்தநாடார்பட்டி ஒன்று, பெத்தநாடார்பட்டி இரண்டு, கீழப்பாவூர் பகுதி ஒன்று, கீழப்பாவூர் பகுதி இரண்டு, கழுநீர்குளம், பூலாங்குளம் ஆகிய கிராமங்களுக்கான கணக்கு தணிக்கையும் நேற்று நெட்டூர் குறுவட்டம் காவலாக்குறிச்சி, கடங்கநேரி, நெட்டூர், நாரணபுரம், காடுவெட்டி, கிடாரக்குளம், காசிக்கு வாய்த்தான், புரம் ஆகிய கிராமங்களுக்கான கணக்கு தணிக்கையும் நடைபெற்றது. இன்று மூன்றாவது நாளாக புதுப்பட்டி குறுவட்டத்திற்கு உட்பட்ட கிராமங்களுக்கான ஓடைமரிச்சான், உடையாம்புலி, புதுப்பட்டி ஒன்று, புதுப்பட்டி இரண்டு, மருதமுத்தூர் பகுதி ஒன்று, மருதமுத்தூர் பகுதி இரண்டு, குத்தப்பாஞ்சன் ஆகிய கிராமங்களுக்கான கணக்கு தணிக்கை நடைபெற உள்ளது. நாளை பதினான்காம் தேதி வெங்கடாம்பட்டி குறுவட்டத்திற்கு உட்பட்ட மடத்தூர், அணைந்த பெருமாள் நாடானூர், துப்பாக்குடி, ராவுத்தப்பேரி, ஐஞ்சாங்கட்டளை, வெங்கடாம்பட்டி பகுதி ஒன்று, வெங்கடாம்பட்டி பகுதி இரண்டு ஆகிய கிராமங்களுக்கு கணக்கு தணிக்கை நடைபெற உள்ளது. வருகின்ற பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜமாபந்தி நிறைவு நாளில் ஆலங்குளம் குறுவட்டம் ஆலங்குளம், மாயமான்குறிச்சி, ஆண்டிப்பட்டி, ஐயனார்குளம், சிவனார்குளம், மாராந்தை ஆகிய கிராமங்களுக்கான கணக்கு தணிக்கை நடைபெற உள்ளது. ஜமாபந்தி நடைபெறும் நாட்களில் tenkasi மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் வருவாய் தீர்வாயம் தொடர்பான மனுக்களை பெற்று வருகின்றார். ஜமாபந்தி நிறைவு நாளில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் தீர்வு செய்யப்பட்டு பட்டா மாற்றம், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு உதவித்தொகைகள் வழங்கப்பட உள்ளது.